வணக்கம். இன்றைக்கு தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கும் சிறந்த உணவுகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இரத்தச்சோகை, ஊட்டச்சத்து குறைபாடு, உடற்சூடு, தலைமுடி வறட்சி, ரசாயனங்கள் அதிகம் நிறைந்த ஷாம்புகளை பயன்படுத்துவது, தலைமுடி சுத்தமின்மை, ஏதேனும் நோய் பாதிப்புகள் போன்றவை தலைமுடி உதிர்வு பிரச்சனைக்கு காரணமாக அமைகிறது. தலைமுடியின் வளர்ச்சிக்கு வெளிப்புறமாக பல்வேறு எண்ணெய்களை உபயோகப்படுத்தினாலும் நாம் உட்கொள்ளக்கூடிய உணவுகள் ஆரோக்கியமானதாகவும் ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் இருப்பது முக்கியம். அந்த வகையில் தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பதற்கு பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. நாம் எடுத்துக்கொள்ளும் உணவுகளானது புரதம், இரும்புச்சத்து, ஜிங்க், செலினியம், ஒமேகா 3 மற்றும் ஃபோலிக் அமிலம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்கள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். இதுபோன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதால் தலைமுடியின் வேர்க்கால்கள் வலுவடைந்து முடி உதிர்வு பிரச்சனையை குறைக்கவும் தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கவும் உதவும். அந்த வகையில் தலைமுடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும் முக்கியமான 8 உணவுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. பழங்கள். தலைமுடி வளர்ச்சிக்கு அவசியம் தேவைப்படும் முக்கிய விட்டமின்கள் பல்வேறு வகையான பழங்களில் நிறைந்துள்ளன. குறிப்பாக ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் வகை பழங்கள், நெல்லிக்காய், பப்பாளி, மாதுளை, ஆப்பிள், அன்னாசி போன்ற பழங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் நிறைந்துள்ள விட்டமின் சி, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போன்றவை தலைமுடியின் வேர்க்கால்கள் சேதமடைவதை தடுக்கிறது. உடலில் இரும்புச்சத்தை மேம்படுத்தி தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. 2. உலர் பழங்கள் மற்றும் விதைகள். Vitamin B complex, vitamin E, புரதம், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், செலினியம், இரும்புச்சத்து போன்றவை உலர் பழங்கள் மற்றும் விதைகளில் நிறைந்துள்ளன. பாதாம், வால்நட், முந்திரி, பூசணி விதை, ஆளி விதை, உலர் திராட்சை, உலர் அத்திப்பழம் போன்றவற்றை உட்கொண்டு வருவதன் மூலம் தலைமுடி உதிர்வது குறைக்கப்பட்டு வலுவாக இருப்பதற்கு உதவுகிறது. 3. கீரைகள். கீரைகளில் இரும்புச்சத்து, விட்டமின்கள், நார்ச்சத்து போன்ற உடலிற்கு வேண்டிய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. கறிவேப்பிலை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி, வெந்தயக்கீரை, பசலைக்கீரை போன்ற கீரை வகைகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் இவற்றில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் இரத்தச்சோகை, மலச்சிக்கல், தலைமுடி உதிர்வு போன்ற பிரச்சனைகளை குறைக்கச் செய்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. 4. முட்டை, மீன் போன்ற அசைவ உணவுகள். முட்டை மற்றும் சால்மன், மத்தி போன்ற பல்வேறு வகையான மீன் உணவுகளில் தலைமுடி வளர்ச்சிக்கு தேவைப்படும் புரதம், ஒமேகா 3, இரும்புச்சத்து, zinc, vitamin B complex, vitamin E போன்றவை நிறைந்துள்ளன. இது போன்ற அசைவ உணவுகளை உட்கொள்வதால் தலைமுடியின் வேர்க்கால்கள் வலுப்பெறவும் உடலில் தசைகள், எலும்பு, மூளை, நரம்பு மண்டல ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது.
5. வெந்தயம். இரும்புச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. வெந்தயத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்ளலாம் அல்லது கறிவேப்பிலையுடன் சேர்த்து பொடியாக செய்து உட்கொண்டு வரலாம். இதன் மூலம் உடலில் இரத்தச்சோகை, தலைமுடி உதிர்வு பிரச்சனை குறைவது மட்டும் இன்றி உடல் ஆரோக்கியத்தையும் பன்மடங்கு அதிகரிக்கச் செய்யும். 6. தேங்காய். நார்ச்சத்து நிறைந்த தேங்காயானது தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான விட்டமின்கள், மினரல்களை கொண்டது. தேங்காயை பச்சையாகவோ அல்லது தேங்காய் பாலாகவோ செய்து உட்கொண்டு வரலாம். இதன் மூலம் தலைமுடியின் வேர்க்கால்களை பலப்படுத்தும். உடலில் தசைகள், எலும்பு மூட்டுக்கள், நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 7. எள் விதைகள். இரும்புச்சத்து, புரதம், கால்சியம், விட்டமின்கள், நல்ல கொழுப்புக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்தது எள். எள்ளை பொடியாகவோ அல்லது உருண்டையாகவோ துவையலாகவோ செய்து எடுத்துக்கொள்வதன் மூலம் தலைமுடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை மேம்படுத்தி தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்தும், தலைமுடி அடர்த்தியாக வளர்வதற்கு உதவும். 8. பயறு வகைகள். கருப்பு கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, கொள்ளு, பீன்ஸ், மொச்சை போன்ற பயிறு வகைகளில் இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவற்றை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் பொழுது தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவுகிறது. மேற்கூறிய உணவு வகைகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பது மட்டும் இன்றி உடல் ஆரோக்கியத்தையும் பன்மடங்கு அதிகரிக்கச் செய்யும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.